அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் உள்ள ஜாதகருக்கு உள்ளூரில் வரன் தேடுவார்கள். இவர்களுடைய திருமணத்திற்கு பிறகு ஒரு இடமாற்றம் ஏற்படும். இவர்களுக்கான திருமணத்தை அதிகாலை முகூர்த்தம் சூரிய உதயத்திற்கு முன்பாக தாலி கட்டுவது மிகவும் நல்லது. தாயின் உறவு வகையில் திருமண வரன் அமையும். இரண்டாவது குழந்தை பிறந்த பிறகு ஒரு இடமாற்றம் ஏற்படும். லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் உள்ள ஜாதகரை அவருடைய மனைவியானவர் தாயை போல கவனித்துக் கொள்வார். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள்.